இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளூ சட்டை மாறனோட ட்விட்டர் பதிவு தளபதி விஜயோட ரசிகர்களை வந்து ரொம்பவே கோபப்படுத்தியிருக்கு. ஸோ அது என்னங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஜனவரி 11ஆம் தேதி ரொம்பவே பிரம்மாண்டமாக வாரிசு படம் வந்து வெளியாயிருந்தது. இந்த படம் வெளியாகி கலவையான விமர்சனங்களை வந்து பெற்றிருந்தாலும் வசூல் ரீதியாக வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற்றது. இந்த நிலையில் வாரிசு படத்தோட தயாரிப்பு நிறுவனம் வாரிசு படம் 100 கோடி ரூபா வசூல் செஞ்சுது, 200 கோடி ரூபா வசூல் செஞ்சுது அப்படின்னு போஸ்டரை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதன் பிறகு வாரிசு படம் வந்து 300 கோடி ரூபா வசூல் செஞ்சுது அப்படிங்கிற ஒரு போஸ்டரை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த போஸ்டர் வெளியான சில மணி நேரங்கள்லேயே ப்ளூ சட்டை மாறன் வந்து வாரிசு படம் 300 கோடி ரூபா வசூல் செஞ்சுது அப்படிங்கிறது உலக மகா உருட்டு அப்படின்னு ட்விட்டர்ல வந்து பதிவு போட்டிருக்காங்க. இந்த பதிவு தளபதி விஜயோட மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா டிராவல் ஆயிடுச்சு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.